ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நான் எப்படி வீட்டில் பூஜை பண்ணேன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வரலட்சுமி நோன்பு நான் ஒரு 5 வருஷமாக வழிபட்டுட்டு வரேன். வரலட்சுமி நோன்புக்காக முதல் நாளே வீடு, பூஜைஅறை எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். பூஜை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம வீடு எதையும் சுத்தம் பண்ணக்கூடாது. நான் வரலட்சுமி பூஜை மாலை 6 மணிக்கு தான் பண்ணியிருந்தேன். பூஜைக்கான வேலைகளை 4 மணிக்கே ஆரம்பிச்சிட்டேன். அம்மனுக்கு பிரசாதமாக படைக்கிறதுக்காக பாயாசமும் கருப்பு சுண்டலும் வச்சுருந்தேன். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாமி படங்களுக்கும் சாமி விக்கிரகங்களுக்கும் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டேன். பூஜை அறையிலேயே இந்த கிரகப்பிரவேச செட்டும் வச்சுருக்கேன். இது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் முக்கியமான பொருள். அதனால அதையும் சுத்தம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டேன். வரலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு மகாலட்சுமியோடைய படமோ இல்லை சின்ன சிலையோ இருந்தாலும் அதை வச்சு நம்ம பூஜை செய்யலாம். நான் ரெண்டையுமே சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி வரமகாலட்சுமி சிலையும் ரெடிமேடாக விற்கிது பார்த்தீங்களா, அதையும் நான் வாங்கியிருந்தேன். மகாலட்சுமி தாயாரை அமர வைக்கிறதுக்கு பூஜை அறையில் ஒரு சின்ன ரெட் கலர் துணி விரிச்சுக்கிட்டேன். அது மேலே வந்து ஒரு சின்ன பலகை போட்டு அது மேலே வாழை இலை போட்டுட்டு பச்சரிசி ஒரு 5 கைப்பிடி அளவுக்கு போட்டு அதை நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இது மேலே வந்து நம்ம மகாலட்சுமி தாயாரை அமர வைக்கணும். கலசம் மட்டுமே வச்சு சாமி கும்பிட்டாலும் ஃபோட்டோ மட்டும் வச்சு சாமி கும்பிட்டாலும் இந்த மாதிரி பச்சரிசி பரப்பி அது மேலே வச்சுக்கோங்க. ரெடிமேடாக இந்த மாதிரி கிடைக்கிற மகாலட்சுமி சிலையிலேயே வந்து ஒரு செம்பு மாதிரி நடுவில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம பூஜை பொருட்களை போட்டுக்கலாம். இதில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய புனித பொருட்களான பச்சரிசி, மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜவ்வாது, வாசனை பூக்கள் இதெல்லாம் போட்டுக்கலாம். இது மேலே வந்து ஒரு தேங்காயில் மஞ்சள் நல்லா தடவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இந்த செம்பு மேலே வச்சிடலாம். இந்த தேங்காயில் சப்போர்ட் பண்ணி நம்ம அம்மனுடைய முகத்தை பொருத்தி வச்சிடலாம். நான் ஏற்கனவே உள்ள நூல் போட்டு கட்டி வச்சுருக்கேன் அம்மனுடைய அந்த முகத்தை. அதை வந்து இந்த தேங்காயில் அப்படியே மாட்டி வச்சிடலாம். சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது அப்படின்றது நம்முடைய விருப்பம்தான். நம்முடைய விருப்பப்படி அம்மனை அலங்கரித்து நம்ம வழிபாடு செய்யலாம். அம்மனுக்கு திருமாங்கல்யமும் அணிவிச்சிட்டு சின்ன நகைகள் வாங்கி வச்சுருந்தேன், அதையும் அம்மனுக்கு அணிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய திருமாங்கல்யம் தான் நான் போட்டு விட்டுருந்தேன். இதுக்கு பதிலாக மஞ்சளையும் மஞ்சள் கயிறில் கட்டிட்டு மாங்கல்யம் அணிவிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமையும் நேரமும் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அலங்காரம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிரசாதமாக படைக்கிறதுக்கு இனிப்பான பொருட்களை படைக்கணும். பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், கேசரி இந்த மாதிரி பொருட்களை நம்ம பிரசாதமாக படைக்கலாம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, சீப்பு, வளையல், வாசனையான பூக்கள், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், திருமங்கல்ய கயிறு இதெல்லாம் வந்து நம்ம அம்மனுக்கு படைக்கணும். பூஜை முடிஞ்ச பின்னாடி இதே பொருட்களை நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் நம்ம தாம்பூலத்தில் கொடுக்கணும். வீட்டுக்கு நீங்கள் சுமங்கலி பெண்களை வரவழைச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த தாம்பூல பொருட்களை அவங்கக்கிட்ட கொடுக்கணும். வீட்டுக்கு நீங்கள் யாரையும் கூப்பிடலை அப்படின்னா கோவிலுக்கு போய் அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அம்மன் சிலையில் இருக்கக்கூடிய கலச செம்பில் நம்ம பச்சரிசி போட்டு மங்கள பொருட்கள்லாம் சேர்த்து வச்சோம். தனியாக வந்து இந்த மாதிரி கும்பமும் நான் வச்சுருந்தேன். அந்த கலச செம்பில் தண்ணீர் சேர்த்துட்டு அதில் வந்து மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், பூ இதெல்லாம் போட்டுட்டு மாவிலை 5 எண்ணிக்கையில் மாவிலையும் வச்சு இது நடுவுலையும் மஞ்சள் தடவின தேங்காய் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கலசம் வைக்கணும். மகாலட்சுமி தாயாருடைய படமோ சிலையோ வைக்காமல் இந்த கலசத்தையே நம்ம மகாலட்சுமி தாயாராக நினச்சி வழிபாடு செய்யலாம். நமக்கு தெரிஞ்ச சின்ன மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி தாயாருக்குரிய காயத்ரி மந்திரம், 108 போற்றி, 1008 போற்றி, லலிதா சகஸ்ரநாமம் இதெல்லாம் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். முடியாத பட்சத்தில் நம்ம ப்ளே பண்ணி விட்டும் நம்ம பூஜை செய்யலாம், உங்களுடைய வசதியை பொறுத்து. ரொம்ப கிராண்டாக செய்யணும் அப்படின்னு தான் இல்லை, உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து சாமியை வழிபடுறது நம்முடைய விருப்பப்படி நம்முடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம வழிபாடு செய்யலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மகாலட்சுமிக்கு ரொம்பவும் பிடிச்ச பூ தாமரைப்பூன்னு. தாமரைப்பூ கிடைச்சா கண்டிப்பாக அன்றைக்கி ஒன்றாவது வாங்கி வைங்க. அதே மாதிரி வாழை மரமும் கிடைச்சா வாங்கி வைங்க. இல்லாத பட்சத்தில் கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய புனித பொருட்களான சாலிகிராமம், கோமதி சக்கரம், தாமரை விதை, ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டிவேர் இந்த மாதிரி பொருட்களையும் நம்ம படைச்சு வழிபாடு செய்யலாம். நான் 3 பேருக்கு மட்டும்தான் தாம்பூலம் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். அதனால கண்ணாடி, சீப்பு, அப்புறம் ஹேர் பின், அப்புறம் வெத்தலைப்பாக்கு, பழம், தேங்காய், ஜாக்கெட் பிட், கண்ணாடி வளையல், அப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், மாங்கல்ய கயிறு இதெல்லாம் வந்து நான் அம்மன் முன்னாடி படைச்சி அதுக்கப்புறம் தாம்பூலத்தில் கொடுக்கறதுக்காக வச்சுருந்தேன். நம்முடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். 3, 5 அந்த மாதிரி ஒற்றைப்படையில் கொடுக்கணும். ஜாக்கெட் பிட் கொடுக்கறதால நமக்கு ஆடை தானம் செய்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி முகம் பார்க்குற கண்ணாடி, சீப்பு இதெல்லாம் கொடுக்கறதால கணவருடைய ஆயுள் அதிகரிக்கும். மஞ்சள், குங்குமம், திருமாங்கல்ய கயிறு, கண்ணாடி வளையல், பூ இதெல்லாம் கொடுக்கறதால மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். மருதாணி கொடுக்கறதால நோய் நொடி இல்லாத நல்ல நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதே போல் பழம் கொடுக்கறதால நம்ம வந்து அன்னதானம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும்.
வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு மாலை 6 மணிக்கு இந்த பூஜை செஞ்சேன். அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் ஒரு 10 மணி போல் விளக்கேற்றி அம்மனுக்கு ஆராத்தி எடுத்து வழிபட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லா பொருட்களையும் எடுத்து வைக்கலாம். கலசம் பிரிக்கும்போது கலச தேங்காயையும் அம்மனுடைய முகத்தையும் அரிசியில் முதல்ல வைக்கணும். நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம்ல, அதில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.